ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to நம்ம சேனல் Just a Minute. இன்றைக்கி நம்ம சேனலில் மஞ்சள் வீட்லேயே எப்படி தயார் செய்கிறங்கிறத பற்றி பார்க்கலாம். மஞ்சளில் இருக்கிற குர்குமின் அப்படிங்கிற பொருள் நம்ம இம்யூன் சிஸ்டமை பூஸ்ட் பண்ணுது, டெவலப் பண்ணுதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மஞ்சளை வீட்லேயே எப்படி நம்ம தயார் செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மஞ்சள் யூஸ்வலாக வைகாசியில் நடவு பண்ணுவாங்க. நம்ம வீட்லேயே செய்யும் பொழுது வைகாசியில் நடவு பண்ணோம்னா அதோட ரிசல்ட் வந்து நல்லாவே இருக்கும். ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் மஞ்சள் இருக்கிறத போட்டு நல்லா வேக வைக்கணும். நீங்கள் அதை அழுக்கு வந்து இன்னும் அதி சுத்தமாக போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பேக்கிங் சோடா ஆட் பண்ணால் அழுக்கு சுத்தமாக போயிடும். டென் மினிட்ஸ் பக்கம் ஆகும்போது வெந்துடும். நான் செக் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வடிகட்டிக்கிறேன். அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை வந்து கத்தியில் நல்லா கட் பண்ணோம்னா, ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணும் பொழுது வெயிலில் காய வச்சா ட்ரை ஆகும். கத்தியில் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய துண்டாக இருக்கிறங்காட்டி காயறதுக்கு லேட் ஆகுது. ஸோ அதனால் நான் ப்ராசஸில் போட்டு ரொம்ப சின்ன சின்ன துகள்களை கிரேட் பண்ணி எடுத்துட்டேன். சம்மர் டைம் அப்படிங்கிறதுனால அது வந்து ஒரே நாள் நல்லா காஞ்சிருச்சு. அடுத்த நாள் அதை மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்தோம். எடுத்தாலுமே அந்த சின்ன சின்ன துகள்கள் இருந்துச்சு. மிஷினில் கொடுத்து பல்காக பண்ணும்பொழுது அந்த மாதிரி இல்லை. இப்போ சாம்பிள் ட்ரை பண்ணும்பொழுது சின்ன சின்ன துகள்கள் இருந்துச்சு. அதை வந்து நல்லா சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்குற மாதிரி நல்லா ஃபைன் பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இந்த மஞ்சள் நான் எப்படி யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா, தொண்டை வலியாக இருக்கும் பொழுது இல்லை ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி இருக்கும் பொழுது, சளி பிடிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு கப் எடுத்து அதில் வந்து மஞ்சள் தூள், மிளகு, அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை, சூடான பால் கலந்து அதை அப்படியே நல்லா ஹாட்டாக குடிக்கும்பொழுது த்ரோட்டு கொஞ்சம் இதமாகவும் இருக்கும். அதே மாதிரி சளி எதாக இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமாக க்யூர் ஆகும். Thanks for watching this video. For more interesting videos, please subscribe to Just a Minute. Thank you.